فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك أن يقضى إليك وحيه وقل رب زدني علما تمنى التوحيد جماعة ولنهم كلب سندنيغل அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அலமது அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபை அலமது இல்லா எனக்கு ஏற்ற படிப்பு எது என்ற அடிப்படையில் நமக்கு இருக்கக்கூடிய திறமையை எப்படி அதை உணர்ந்து எப்படி அதை நாம் செயல்முறைப்படுத்துவது என்ற ஒரு விஷயத்தை நாம் இப்போ பார்த்துக்கிட்டு வரோம் இவ்வளோ நேரமாக நம்ம சொன்னது ஒன்று விஷுவல் ஸ்பெஷல் இன்டெலிஜென்ஸ்னு சொன்னோம் அதுக்கப்புறம் லிங்க்விஸ்டிக் குளோபல் இன்டெலிஜென்ஸ்னு சொன்னோம் இதில் எதுவுமே நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு வெப்பமே என்னது அது இன்ஜினியரிங் டாக்டர் இது வரலையே அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு தோணி இருக்கலாம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படி தோணி இருந்தால் அது நிதர்சனம் அதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க அந்த மாதிரியான துறைகளில் போகிற வந்து சிறப்பான ஒரு விஷயம் தான் இருக்கும் இன்ஷால்லாம் அதே போல் மேத்தமேட்டிக்கல் அண்ட் லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் இதுதான் மூணாவது வகை ஃபஸ்ட் என்ன பார்த்தோம் விஷுவல் ஸ்பேஷியல் ரெண்டாவது லிங்க்விஸ்டிக் ஓபல் இன்டெலிஜென்ஸ் மூணாவது வந்து மேத்தமேட்டிக்கல் அண்ட் லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா எனக்கு மேக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஜென்ரலாக அந்த வார்த்தையில நம்ம பொதுவாகவே சொல்லுவோம் இல்லையா அந்த மேக்ஸை கண்டுபிடிச்சவன் கையில கிடச்சான் அவ்வளவுதான் சார் அவனை அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா ஒரு சில பேர் இருப்பாங்க சார் மேக்ஸ்னா ஈஸியா வந்துடுது சார் இந்த தமிழ் என்னால தாங்க முடியல சார் அப்படின்னு ஒரு சில பேர் கூடவே வரதான் செய்கிறாங்க அவங்களும் நம்மளோட இருந்தாங்க ஆனா வெளியில சொல்றதுக்கு பயப்படுவோம் ஐயோ எல்லாருமே மேக்ஸ் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லும் பொழுது நான் மட்டும் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் எனக்கு பைத்தியகாரம் திட்டிட போய்றாங்களோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டுலாம் ஒரு சில பேர் சொல்லாமலும் இருப்பான் ஆனால் நமக்கு தெரியும் இல்லையா ஓகே எனக்கு மேக்ஸ் பிடிக்கும் சரி நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டால் அவங்க மேக்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க டாய்ஸ் மேக்கிங் ஏதாவது ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதை உடச்சி பார்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பான் எதை பார்த்தாலும் உடச்சி உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்பான் ஸ்க்ரூ நட்டு போட்டு எல்லாத்தையும் கழட்டி மாட்ட முடியாமல் மாட்டி விட்டுட்டு போயிடுவான் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் மேத்தமேட்டிக்கலாக யோசிக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க உண்மையாகவே நம்ம பார்த்துருக்குறோம் ஏன்னா மேத்தமேட்டிக்கலாக ஒரு விஷயத்தை யோசிச்சு இது இந்த பால் இப்படி அடித்தா எப்படி போகாமல் கிரிக்கெட்லலாம் யோசிப்பாங்க இவன் இங்கே அடித்தா இந்த டாக்டில் போகுமா இந்த டேக்ஷனில் போகாமு சொல்லி ஃபார்முலா பேஸ்டெலாம் யோசிப்பாங்க அப்படி நம்ம பார்த்துருக்கலாம் அதே போல் மேத்தமேட்டிக்கல் பசில்ஸ் அந்த ஆப்டிடியூடன்னு சொல்லுவோம் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆப்டிடியூட் பசில்ஸில் வந்து ரொம்ப பெரிய அளவில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்போ இந்த மாதிரியாக அந்த மேக்ஸு டாய்ஸ் மேக்கிங்கு ஒரு பொருளை உடச்சி உள்ளே இருக்கிறது என்ன மேத்தமேட்டிக்கலாக புரிஞ்சிக்கணும் தம் போட்டு ஓட்டணும் ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு நம்ம டைட் பண்ணணும் ட்ரில் பண்ணணும் ஹோல் பண்ணணும் இந்த மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் மெக்கானிக்கல் கடையிலே போய் நின்றுடுவான் சின்ன வயசுலேருந்து அந்த லேத்து பற்றியிலேயே நான் கிடக்கிறேன் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த கடையில் நின்று எனக்கு அதிலையும் இன்ட்ரெஸ்ட் இப்படிலாம் சொல்லி நம்ம பார்த்துக்கறோம் இல்லையா இப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கெரியர் சாய்ஸஸில் ஃபஸ்ட்டு என்ன வரும் இன்ஜினியரிங் ஆ இவர் தான் இன்ஜினியரிங் படிக்கணும் இன்ஜினியரிங்கு மிக மிக முக்கியம் வாய்ந்தது மேக்ஸ் ஆனால் அது மேக்ஸே நம்ம எல்லாமே பாஸ் பண்ணால் போதும் நிறைய பேர் அதை படிச்சுட்டு பாஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் சிரமப்படுறாங்க அப்போ நாம் இந்த மேக்ஸுன்னு ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ப்ரொஃபஷன் வந்து இன்ஜினியரிங்காக இருக்கணும் சயின்ஸ்ட்டாக அதாவது இன்ஜினியரிங் லேட்டஸ்ட் சயின்டிஸ்ட் ப்ராடக்ட் பேஸ்ட் சயின்ஸ்ட் சயின்டிஸ்ட்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னது ரெண்டு டெஸ்ட்டு வச்சுட்டு இப்படி இப்படின்னு கெமிக்கலை போட்டுகிட்டு இருந்தா அவர் ஒரு சயின்டிஸ்ட் இல்லையா அப்படி கிடையாது சயின்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுசாக ஒரு பொருளை உருவாக்கணும் அது செல்ஃபோனில் ஒரு புது ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்களா இருக்கிறான் வண்டியில் புது ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்களா இருக்கலாம் இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த வீடியோ ஆடியோ கேட்டுகிட்டு இருக்கீங்க இதே ஸ்பீடில் இதே பேண்ட்வத்தில் இதே டிவிலேயே ஹை குவாலிட்டி இமேஜஸ் எப்படி கொண்டு வருது அது ஒரு ஆராய்ச்சி அதே போல சோஷியல் ரிசர்ச்சை சோஷியல் சயின்டிஸ்ட்லாம் இருக்கிறாங்க என்னென்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட ஒரு சாரார சோஷியாலஜின்னு சொல்லுவோம் குறிப்பிட்ட சாராரை என்ன கொடுத்தா அவங்களுடைய வாழ்க்கை தரம் மாறும் இதுவும் ஒரு சயின்டிஸ்ட் தான் இப்படி புதுசாக கண்டுபிடிக்கிற எல்லாமே நம்ம சயின்டிஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இதை பொறுத்த வரைக்கும் பொருளை சார்ந்த சயின்டிஸ்ட் மொபைல் ஃபோன் ஆட்டோமொபைல் பொருட்களை சார்ந்த இன்ஜினியரிங் சார்ந்த சயின்டிஸ்ட்டாக ஆகலாம் அதேபோல் மேக்ஸில் அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுனால அக்கவுண்டன்ட் ஆகலாம் சிஏ சாட்டர்ட் அக்கௌண்டன்ட் அவங்க இதை படிக்கலாம் ஸ்டடிஸ்டிஷியன் அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வருது இல்லையா உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு இடத்துக்கு போறீங்க இல்லை ஒரு கிரிக்கெட் மேட்ச் வருது அப்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கிரிக்கெட்டை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாதிங்கன்றத நம்ம சொல்றோம் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம சொல்றது என்னன்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட பிளேயர் நூறு அடிச்சாருன்னா எண்பது சதவீத மேட்சஸ் வந்து வின் ஆகுறாங்க இந்த கிரவுண்டில் ஒருத்தர் வந்து விளையாடுறாங்க ஃபர்ஸ்டு ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் விளையாடுறவங்க எண்பது சதவீத விஷயத்தை வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க இது எதுக்குன்னு கேட்டால் நம்ம அடுத்து எடுக்கக்கூடிய முடிவுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்றது ரொம்பவே இவால்வ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு ஸ்டாடிஸ்டிக்ஸ் ஆகலாம் ஆடிட்டர் ஆகலாம் அதே போல் மேக்ஸ் டீச்சராக ஆகலாம் இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயத்துலையுமே டீச்சர்ன்ற ஜாபு கண்டிப்பா இருக்கும் சரிங்களா அது வந்து ஜாபுக்குன்னு நீங்க போகணுன்ற அவசியம் இல்லைனாலுமே டீச்சர் ஆயிடலாம் என்ன ஒரு ஃபீல்டாக இருந்தால் நீங்க என்ன செய்யலாம் இன்ஷால்லா டீச்சர் ஆயிடலாம் நீங்க இன்ஷால்லா அதை பார்த்து இப்போ மேத்தமேட்டிக்கல் அண்ட் லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ்ல இதெல்லாம் வரும் இங்க தான் நமக்கு இன்ஜினியரிங்கே வருது நம்ம இதுலயே நமக்கு நமக்கு டாக்டருன்ற விஷயமும் வரும் டாக்டருக்கும் ஓரளவு நமக்கு போல் விஷயங்கள் வந்து தேவைப்படும் நம்ம யூஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இன்ஷாலா அதை நாம் மனதில் கருத்தில் கொள்வோம் ஒரே ரெண்டு இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு ப்ரொஃபஷன் கூட வரும் சரிங்களா இப்போ நமக்கு ரெண்டு இன்டெலிஜென்ஸ் இருக்குது அந்த ரெண்டு இன்டெலிஜென்ஸு இருக்குன்ற மாதிரி இருக்குது இதில் இருக்குது எல்லா லிஸ்ட்டும் நீங்கள் பார்க்கலாம் அதே போல் ரெண்டு இன்டெலிஜென்ஸுக்கும் ஒரே ப்ரொஃபஷன் கூட வர வாய்ப்பு இருக்குது அது கூட இருக்கும் ஏன்னா ரெண்டுமே இன்டர்லிங்க் ஆகிருக்கும் இப்போ ரோபாட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸ் தேவை க்ரியேட்டிவிட்டி தேவை ஃபுல் டெவலப்மெண்ட்டுக்கு மேக்ஸ் கிரியேட்டிவிட்டி கோடிங்கு எல்லாமே தேவைப்படும் அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது ரெண்டு இன்டெலிஜென்ஸுக்குமே ஒரே வகையான ப்ரொஃபஷனும் வரும் இன்ஷால்லா அதே போல் இப்போ நம்ம மக்கள் இப்போ ஓரளவு புரிஞ்சிருக்கோம் என்ன மாதிரியான கண்டென்ட் அம்மா கொண்டு போகிறோம் என்ன மாதிரியான இன்டெலிஜென்ஸ் இருந்தால் ஏன்னா இது நீங்கள் நிறைய இடத்துல கேட்காத ஒரு தகவலாக இருக்குன்ற அடிப்படையில் நாம் இதை சொல்லிக்கிறோம் இன்ஷால்லா இப்போதைக்கு மூணு பார்த்துருக்குறோம் என்னென்னது கமெண்ட்டில் போட்டுக்கலாம் பார்ப்போம் இன்ஷால்லா ஒன்று விஷுவல் ஸ்பெஷல் இன்டெலிஜென்ஸ் ரெண்டாவது லிங்க்விஸ்டிக் அண்ட் கோபல் இன்டெலிஜென்ஸ் மூணாவது இப்போ நம்ம பார்த்த மேத்தமேட்டிக்கல் அண்ட் லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் இன்ஷால்லா அடுத்த இதில் அடுத்த இன்டெலிஜென்ஸ் பார்ப்போம் அடுத்து சார்ந்த விஷயங்கள் இன்ஷால்லா வல்ல இறைவன் நம்முடைய சமுதாய மாணவர்களை இன்ஷா அல்லா நல்ல படித்து இம்மை மறுமை வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய விதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையை கொள்ள வேண்டும் என்று கண்டிப்பாக பிரார்த்தனை செய்வோம் இன்ஷால்லா வல்ல இறைவன் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் வாகர் தாவானா அனிஹம்தல்லா அரபுல்லமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்தா இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்